Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை இழந்தால்தான் உன் துணை ஒன்றை பெற முடியும். புரியவில்லையா? இந்த விஷயம் இன்று நடந்தே தீர வேண்டியதாக இருக்கிறது. இது யார் தடுத்தாலும் நிற்காது. கடவுளே நினைத்தால் கூட இதை தடுத்து நிறுத்த முடியாது. இது நடக்கப் போகும் காரியம் என்பதால் தான் உன் சாயப்பா உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கையை இது நாள் வரை நீ கடந்து வந்த பாதையை திரும்பிப்பார். உன்னிடம் இருக்கும் மனவேதனையும் கண்ணீருக்கும் காரணம் யார்? முதலாவதாக உன் துணை தான். அதன் பின் தான் உனக்கு சூழ்ச்சிகளை பின்னிக்கொண்டு இருக்கும் உன் உறவுகள் ஆகட்டும், உன் நண்பர்களாகட்டும், இவர்கள் எல்லாம் உனக்கு பின்னால் தானே வருவார்கள். முதல் முதலாக உனக்கு தீங்கு நினைத்து உன்னை விட்டு சென்ற உன் துணைதான் உன் கவ கவலைகளுக்கு முதல் காரணமாகத்தான் இருப்பார். இப்பொழுதும் அப்படித்தான் இருந்து வருகிறார். இன்று நாள் முதல் கொண்டு உன் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்றும் உன் கவலையை போக்க வேண்டும் என்று நினைத்து இருந்தால் இப்பொழுதும் நீ கவலையோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் அதை பற்றியெல்லாம் நினைக்காமல் அவரின் வேலையும் அவரின் இன்பமும் சந்தோஷமும் அவருக்கு பெரிதாக இருந்துவிட்டது. அதனால்தான் இப்பொழுது கூட உன்னை நினைக்காமல் அவரது வாழ்க்கையை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீயோ வாழ்க்கை முழுவதையும் உன் துணைக்காக இழந்து கொண்டிருக்கின்றாய். நான் எத்தனையோ முறை சொன்னேன், உன் மனதை மாற்றிக்கொள், உன் வாழ்வை நான் மாற்றித் தருகிறேன் என்று. உன் சாயப்பாவிடம் சரி என்று சொல்லிவிட்டு திரும்பவும் அந்த மன வருத்தத்தில் தான் இருந்து கொண்டு வருகிறாய். உன்னை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. உன் சாயப்பா உனக்காக செய்ய காத்திருக்கிறேன். இருந்தாலும் உன் மனம் மாறாமல் நீ இப்படியே தான் இருப்பேன் என்று என்னிடம் நீ பிடிவாதம் பிடிக்கிறாய். உன் வாழ்க்கை நீ மாற வேண்டும் என்ற ஆசை உனக்கு இல்லையா? உன்னை மாற்றி பார்க்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். என் ஆசை கூட நீ நிறைவேற்றாமல் இருப்பாயா? இப்படி இருப்பவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ இழந்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள். நீ எப்படி வாழ்ந்தால் உனக்கு சந்தோஷமோ அதை என்னிடம் சொல், உனக்காக நான் நிறைவேற்றி தருகிறேன். உன் மனம் விரும்பும் உறவு யார் என்று சொல், அவரை உன்னிடம் சேர்த்து வருகிறேன். உன் வாழ்க்கை எப்படி சுபிட்சமாக இருக்க வேண்டுமோ அதன்படி உன் சாயப்பா நான் செய்து கொடுக்கிறேன். நீ தீர்க்க சுமங்கலியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று தான் எனக்கு ஆசையாக இருக்கிறது.
இப்பொழுது நீ ஒன்றை இழப்பாய், உன் துணை அதை பெறுவார் என்று சொன்னேன் அல்லவா? அது என்ன தெரியுமா? இது நாள் வரை உனக்கு சொந்தமாக இருக்கும் உன் கஷ்டங்களும் வேதனைகளும் கண்ணீரும் இன்று நீ இழக்கப் போகிறாய். உனக்கான புதிய வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். அந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நீ இழப்பது எல்லாம் உன் துணைதான் பெறப்போகிறார். நீ படும் வேதனையும் அனுபவத்தை உன் துணை பெறப்போகிறார். அப்பொழுதுதான் உன் துணைக்கு உன்னுடன் அருமை புரியும். அது தெரியும், கவலைப்படாதே. உன் துணை முகத்தில் கரியை தான் பூசிக்கொண்டு செல்ல வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.